வணக்கம். செல்வகுமாரின் சிறப்பு விழிப்புணர்வு தகவல்கள் அத்தியாயம் ஒன்று. அதாவது தொடர்ச்சியாக மக்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய மாறுதல்களை, மக்களுக்கு ஏற்படக்கூடிய விழிப்புணர்வுகளை, அறியாமல் ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய மாறுதல்களை உலகம் அறிவோம், விழிப்போம், அதாவது விழித்து கொள்வோம், காப்போம், வாழ்வோம் என்ற தலைப்பிலே அத்தியாயம் ஒன்று இன்றைய தகவலோட தொடக்க உரை. இப்படி வரக்கூடிய மனிதகுலம், நம்முடைய சந்ததியினர்கள் வாழ ஏற்ற உலகத்தை நாம் உருவாக்கி வைத்திருந்த உலகத்தை மாற்றி வாழ முடியாத நிலைக்கு மாற்றிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையை உணர்த்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தி இன்றைக்கு திருந்தத் தொடங்கினால் எதிர்காலத்தை மாற்ற முழுமையாக மாற்றலாம். இன்றைக்கும் நாம் திருந்தாவிட்டால், திருத்தம் அதாவது மாறாவிட்டால் எதிர்காலத்தில் நம்முடைய சந்ததியினர்கள் இந்த பூமியில் வாழ ஏற்ற ஒரு சூழல் அமையாது என்பதை எச்சரித்து அத்தியாயம் ஒன்றை சமர்ப்பிக்கிறேன். தினசரி வழங்கப்படும் தகவலிலே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி ஐந்து முதல் தகவல். நாம் என்னை பொறுத்த வரைக்கும், எனக்கு வயசு இப்போ ஐம்பத்தி ரெண்டு. நான் பிறந்தது முதல் வானிலையில் ஆய்வு செய்துட்டு தான் இருக்கேன். என்னென்னா, சிறு குழந்தை முதலே எனக்கு நினைவு தெரிந்த முதலே நான்காம் வகுப்பு படிக்கும் பொழுது எனக்கு நினைவு தெரிகிறது என்னுடைய நான் வானிலை செய்த வானிலை ஆய்வை மேற்கொண்டது. அதாவது ஒன்பது வயது. ஒன்பது வயதில் நான் தொடங்கிய ஆய்வு பணி நன்றாக ஞாபகம் வருகிறது. யாரோட உதவியும் இல்லாமல் நானே ஆய்வுக்கூடம், நானே ஆய்வு முடிவை அறிவித்துக் கொள்வது எனக்குள்ளரையே, நானே விடை சரியாக இருக்கா என்பதை முயன்று தவறி முயன்று தவறி கற்றது. இதை விட என்னை விட இன்னும் மூத்தோர்கள் பெரியோர்கள் இன்னும் வானிலையில் நிறைய அனுபவங்களை பெற்றிருப்பார்கள். இன்றைக்கு நூறு வயது உள்ளவர்களும் இருக்கிறார்கள், நூற்றி பத்து கூட இருக்கலாம். இன்னும் அதை விட கூடுதலான வயதுடையவர்களும் இருப்பார்கள். அவர்களுக்கு இன்னும் கூடுதலாகவே தெரியும் எல்லா இன்னும் நிறைய தகவல்கள்.
ஆரம்பத்தில் என்னுடைய வானிலை ஆய்வுக்கு உண்டான கருவி, திசை காட்டும் கருவின்னா ஊதுபத்தி தான். தென்னை மட்டையோட குருத்து நுனி, அந்த மட்டையோட நுனி, மெழுகுவர்த்தியோட அந்த தீப்பிழம்போட எரியும் திசை, புகையோட போக்கம் போக்கு, இதுதான் இது வானிலை. வானொலி பெட்டி. வானொலி பெட்டினா உடனே பாடாது, பழுத்து பழுத்த பிறகு தான் அது பாடத் தொடங்கும். டயோட். இப்படிப்பட்ட வானொலி பெட்டிகள் அருகில் வைத்துக்கொண்டு, அப்போயெல்லாம் செயற்கைக்கோளுங்கிறதே இல்லை. முதல்ல அறியப்பட்டால் செயற்கைக்கோள் அது இதுன்னு நம்ம படித்திருந்தாலும் அது நம்ம பயன்பாட்டுக்கு எதுவும் வரவே இல்லை. முதலிலே பூமியை படம் பிடிப்பதற்கு வேணால் அனுப்பியிருக்கலாமே தவிர வானிலை ஆய்வுக்கென்று அப்புறம் அப்புறம்தான் செயற்கைக்கோள் படங்கள்லாம் அனுப்புனாங்க. அதுக்கப்புறம் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும்போது தான் எனக்கோட செயற்கைக்கோள் படம் இந்து நாளிதழ் வாயிலாக கிடைக்கப்பெற்றது. இப்போவும் அது இருக்குது. அப்போ இன்றைக்கு பார்க்கக்கூடிய நம்ம இன்றைக்கு பதினோரு மணி முப்பது நிமிடத்திற்கு எடுக்கக்கூடிய அந்த இந்து நாளிதழோட படம் இன்றைக்கு இரவு பிரசுரிக்கப்பட்டு அடுத்த நாள் காலையில் நம் கைக்கு வந்து சேரும் பொழுது இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து தான், அதாவது இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய படம் நேற்றைக்கு காலை பதினோரு மணி முப்பது நிமிடத்துக்கு எடுக்கப்பட்ட செயற்கைக்கோள் படமாக இருக்கும். அப்போ அந்த படத்தை வைத்து ஓரளவிற்கு கணிக்க முடிந்தது. அப்போது ஓரளவு என்ன, நூற்றுக்கு நூறு சரியாக வானிலை அறிக்கையை சொல்ல முடிந்தது. நைன்டி ஒன்னுல நூற்றுக்கு நூறு சரியாக சொல்ல சொல்ல முடிந்தது. நான் சொல்வது எண்பத்தி ஐந்துல எல்லாம் வானிலை ஆய்வில் தான் இருந்தேன். தொண்ணூற்றி ஒன்றிலிருந்து தான் வானிலை அறிக்கை சமர்ப்பிக்க தொடங்கினேன். அப்போது எப்படி இருக்கும் மழை? ஐப்பசி வந்துவிட்டால் அடைமழை என்பார்கள். அது உண்மையாக நடந்து கொண்டிருந்தது. தொடர் தூறல். வீட்டை சுற்றி ரெண்டு மாதம் பெய்கிற மழை, தொடர் மழை பொழிவு. அப்பப்போ லேசாக காட்டக்கூடிய வெயிலும் அந்த ஈரப்பதம் மிக்க அந்த தரையும் சுற்றி பாசி படர்ந்துடும், வழுக்கும். என்ன சார் அவ்வளோ மோசமான உங்கள் வீடு? அப்படி கிடையாது. எவ்வளவு பெரிய அது இப்போ இருக்கிற டைல்ஸு மார்பிள்லாம் இன்னும் அதிகமாக வழுக்கும். அப்போ அந்த சிமெண்ட்டு தரையிலேயே தண்ணீர் விழுந்து கொண்டே இருக்கும். ஈரம் காயவே காயாது, வெயில் பெரிதாக அடிக்காது, லேசாக வெயில் காட்டும். லேசாக வெளிச்சம் காட்டினால் சில நாட்கள் அதில் என்ன செய்யும், பாசி தான் வளரும். எப்பொழுதுமே வாட்டர் டேங்கை திறந்து போட்டால் தான் அதுக்குள்ள பாசி வளரும், மூடியே இருந்தீங்கன்னா வளராது. ஆகவே அது ஒரு பூ, அது ஒரு உயிரி பாசி. அதுக்கா அதுக்கு சூரிய ஒளி, ஒளிச்சேர்க்கைக்கு சூரிய ஒளி வேணும். அது ஒளிச்சேர்க்கை நடைபெற்றால் மட்டும்தான் அதுவும் வளரும். ஆகவே சூரிய ஒளி படலைன்னா அது வளராது. சூரிய ஒளி படும்பொழுது லேசாக பாசி வளரும், அந்த பாசி வழுக்கும். அதுக்கப்புறம் நாங்கள்லாம் ஆள் வச்சு அதை தேய்ப்போம். அதை எவ்வளோ நாள் தேய்ப்பார்கள்? சும்மா ரெண்டு நாள் பிளிச்சிங் பவுடரை போடுறது, செங்கல் போட்டு தேய்க்கிறது, அந்த அளவிற்கு அது பாசி படிந்து விடும். இதெல்லாம் உங்களுக்கு அனுபவ பாடத்தை நான் சொல்கிறேன். அந்த அளவிற்கு மழை காலமாக இருக்கும்.
வீட்டை விட்டு வெளியே போக முடியாது. ஆனால் அப்போ யாரும் இந்த மழையை பற்றி பேசியது கிடையாது. பருவமழை என்றால் ஐப்பசி என்றால் அடைமழை, கார்த்திகை என்றால் கனமழை என்று அப்பொழுதும் இருந்தது. கருத்த இடத்துலலாம் மழை பெய்யும் கார்த்திகை என்பார்கள் அப்பொழுது. ஆனால் ஐப்பசியில் தான் அடைமழை. அடை இப்போ ஐப்பசியில் அடைமழை பெய்யுதா? இல்லை சார். நீங்கள் சொல்லலாம் சார், பூமி வெப்பமாயிட்டு ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுலையும் ஆயிரத்தி அதாவது நீங்கள் பிறப்பதற்கு முன்பும் தனுஷ்கோடியில் புயல் கரை கடந்தது, தனுஷ்கோடி அழிந்து போனது. இன்றைக்கும் அந்த அழிவினோட கோர காட்சியை நாம் காண முடிகிறது. தனுஷ்கோடியில் ரயில் தண்டவாளங்கள், ரயிலை கவிழ்த்தது, தண்டவாளங்கள் வளைந்தது. அதற்கு பிறகு நாம் பார்த்த அடுத்த புயல்னா கஜா புயல் தான். செல்போன் கோபுரத்தை முறுக்கியது, செல்போன் கோபுரத்தை வளைத்து ஒடித்தது. இரும்பு கம்பி, இரும்பு கம்பியை வளைக்குதுன்னா ஒரு புயல் எவ்வளவு சக்தி வாய்ந்தது கஜா என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இப்படிப்பட்ட புயல்களெல்லாம் அப்பொழுது சுமார் பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை அப்படித்தான் இருந்தது புயல் என்றால். ஆனால் தாழ்வு நிலைகள் வரும், அது அவர்களுக்கு வந்து தெரியாது. செயற்கைக்கோள் படம் இல்லாததுனால மழை என்றால் என்ன? இன்றைக்கு மழை எப்படி பொழிகிறது ஆந்திராவில்? ஆன்டி கிளாக் வைஸில் காற்று சுத்துது. கடலில் இருக்கக்கூடிய நீர், அதாவது கடல் வெப்பம் இப்பொழுது முப்பது இருபத்தொம்பது டிகிரி இருக்கிறதுனால கடல்லேருந்து ஆவி வெளியாகுது. வெளியாகிற ஆவி கடல் மேற்பரப்புக்கு வருது. காற்று அந்த மேற்பரப்புகளை பயணிக்கும் பொழுது அந்த நீராவியை காற்று அள்ளிட்டு வருது. அள்ளிட்டு வந்து இப்போ எங்கே ஏற்றுது காற்று? ஆந்திராவில் ஏற்றுது. ஆந்திராவில் ஏற்றும் பொழுது ஆந்திராவில் வரக்கூடிய குளிர்காற்று ஆந்திராவிலே கரையோரத்தில் தரைப்பகுதியை கடலை ஒட்டி கரையை ஒட்டி கடலை ஒட்டி கரைப்பகுதியில் பயணித்துக் கொண்ட குளிர்காற்று இந்த நீராவியை குளிர்வித்து ஆந்திர கரையோரம் மழைப்பொழிவு ஏற்படுத்துது. ஆந்திராவில் பொழிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் உள்ளே போய் தூறல் சாரலை கொடுக்குது ஆந்திராவில். அது தெலுங்கானாவுக்கு வருது. வரும்பொழுது மேகமூட்டத்தை மட்டும் கொடுக்குது, தூறலை எங்கேயாவது ஒரு இடத்துல கொடுக்குது தெலுங்கானாவில். அதை தாண்டி அப்படியே தெலுங்கானா முடிஞ்சோன்னா கர்நாடகாவுக்கு வருது. அதே காற்று மேகமூட்டத்தை மட்டும் கொடுக்குது, வறண்ட காற்றாக வருது, குளிர்காற்றாக மாறிடுது. தமிழ்நாட்டில் மீண்டும் பெங் கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை மாவட்டம் வழியாக கடலூர் மாவட்டம் வழியாக மீண்டும் போய் கடலுக்குள்ளே இறங்குது. டெல்டா மாவட்டம் வழியாக வளிமண்டலத்தில் நடைபெறுது. அப்போ டெல்டா மாவட்டத்துக்குள்ளே வரக்கூடிய காற்று பெங்களூர்லேருந்து வருது. பெங்களூருக்கு எங்கேருந்து காற்று வந்துச்சு? விசாகப்பட்டினத்தில் நுழைஞ்ச காற்று அது. விசாகப்பட்டினத்தில் மழைப்பொழிவை கொடுத்துட்டு பெங்களூருக்கு வறண்ட காற்றாக வருது. அது வர மேலும் வறண்ட காற்றாக டெல்டாக்குள்ளே கடலில் இறங்கி மீண்டும் சுற்றி கொண்டு நீராவி அள்ளிட்டு மேலே போய் மறுபடியும் ஏறுது விசாகப்பட்டினத்தில். இதுதான் இயற்கை அமைப்பு. அப்பொழுதும் அது நடைபெற்று கொண்டிருந்தது. அவர்களுக்கு அது தெரியாது. மழை பொழிந்து கொண்டே இருந்தது. தாழ்வு பகுதிகள் நிலையாக இருந்து கொண்டே இருந்தது. தாழ்வு பகுதிகள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருந்தது, நகர்ந்து கொண்டே இருந்தது. இது எல்லாம் தொடர்ச்சியாக இருந்துச்சு. எல்லாம் சீராக இருந்தது. கடல் இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பம் இருந்தால் போதும் ஒரு நிகழ்வு உருவாக. அப்போ கடல் வெப்பம் எவ்வளவு இருந்துச்சு? இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு தான் இருந்துச்சு. இருபத்தி ஏழு இருந்திருக்கலாம், அவ்வளவுதான். இருபத்தி ஏழரை கூட இருந்திருக்காது, இல்லவே இல்லை.
இருபத்தி எட்டு கூட இருந்திருக்கணும்னு வச்சுங்களேன். எப்பயாவது தான் இருபத்தெட்டு. அந்த இருபத்தெட்டு உருவான பொழுது தான் இந்த தனுஷ்கோடி புயலாம் வந்தது. எப்போ கடல் வெப்பம் இருபத்தெட்டு உயர்ந்த பொழுது தனுஷ்கோடி புயல் வந்தது. கடல் வெப்பம் இருபத்தெட்டு உயர்ந்த போது தான் பல்வேறு புயல்கள் தாக்கியது. புரியுதுங்களா? அப்போவும் ஜிக்ஸாக்கெல்லாம் போட்டுச்சு. ஏன் போட்டுது? வளிமண்டலத்தில் இடையூறு, குளிர் இடையூறு இருந்ததுனால. ஏன் மியான்மர் கஜா புயல் வந்து மியான்மர் போய் கரை கடக்கும்னு உலக வானிலையாளர்கள் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். மியான்மர் பார்க்கவும் கோடு போட்டு வச்சிருந்தாங்க. மியான்மர் போகாது, திசை மாறி தமிழ்நாடு வரும், அது வேதாரண்யம் வரும்னு சொல்லியிருந்தோம். ஒரு மாதமாகவே ஒரு மாதமாக சொல்லிகிட்டே இருந்தோம். ஏன்? அங்கே இருந்த இதர் எதிர்ப்பு ஒற்றை பம்பரமாக சுழன்று கொண்டு வந்தது. ஆகவே அதுக்கு வழி, அதுக்கு ஃப்ரீயாக கிடைக்கக்கூடிய வழி, இடையூறு இல்லாத ஒரு தடுக்காத ஒரு வழின்னா அது டெல்டா மாவட்டமாக இருந்துச்சு, வேதாரண்யம் பகுதியாக இருந்துச்சு. அப்போது பாக்ஜலசிந்தி பகுதியாக இருந்துச்சு. அது தொடர்ந்து கர்நாடகா பகுதியிலெல்லாம் உயரழுத்தம் இருந்த காரணத்தினால, அது அப்படியே மைசூர் கூட உயரழுத்தம் இருந்த காரணத்தினால நேராக கொடைக்கானல் வழியாக கால் தூக்கி வைத்து போணுச்சு. ஆகவே இடையூறுகள் இருக்கும். ஆனால் கடல் இருபத்தி ஆறரை டிகிரியிலிருந்து இருபத்தெட்டு டிகிரிக்கு மேலே போனதே கிடையாது. இருபத்தி ஏழரை இருபத்தி ஏழு அப்படி தான் இருந்திருக்கும். அதனால் சீராக ஒரு நிகழ்வு உருவாகும், சீராக மழை பெய்யும். இருபத்தெட்டு உருவாயிட்டால் புயல் உருவாயிடுங்க. இப்போ இருபத்தெட்டாக இருக்குது, இருபத்தி ஒம்பது இருக்குது, இப்போ எல்லா இடத்துலையும் ஆங்காங்கே முப்பது இருக்குது. கடந்த வருஷம் அந்த பருவமழை தொடங்கியப்போ சில இடத்துல முப்பத்தி ரெண்டே இருந்துச்சு, முப்பத்தி ஒன்று எல்லா இட பெரும்பாலான இடத்துல இருந்துச்சு இந்த பருவமழை தொடங்குவதற்கு முன்பு. இப்போ இருபத்தொம்பது முப்பதாக இருக்குது. ஆகவே கடல் வெப்பம் உயர்ந்து விட்டது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஆக நாம் பழச முதல்ல படிப்போம், அடுத்தது எப்படி மாறியது என்று படிப்போம், அப்புறம் மாற்றத்துக்கான காரணத்தை படிப்போம், இல்லை அடுத்தடுத்த எபிசோடில் சொல்லுவோம். இப்போது கடந்த மழைப்பொழிவெல்லாம் எப்படி இருந்துச்சு? சீராக இருந்தது. ஏரி குளங்கள் நிரம்பியே இருந்தது. ஏரி குளங்கள் கண்டிப்பாக நிரம்பும் சீரான மழைப்பொழிவின் காரணமாக. அப்போது இந்த அளவிற்கு பாலித்தீன் இல்லை, இந்த அளவுக்கு மாசு இல்லை, இந்த அளவுக்கு குப்பை இல்லை, இந்த அளவு மனித மக்கள் தொகை பெருக்கம் இல்லை. குளத்து தண்ணீரை தான் குடித்தார்கள். அந்த அளவுக்கு குளத்து நீர் குடிநீர் போல இருந்தது. மக்கள் நடமாட்டம் பெரிதாக நெருக்கமே இருக்காது. நடந்து போய் தொலைவில் இருக்கக்கூடிய குளத்தில் போய் தண்ணீர் எடுத்துட்டு வருவாங்க. குளிப்பதற்கென்று குளம், குடிப்பதற்கென்று குளம், குளிப்பதற்கென்று குளம், குடிப்பதற்கென்று குளம், ஆடு மாடுகளை குளிப்பாட்டுவதற்கு அது ஒரு இடம்.
அப்போது சுகாதார கழிப்பிடம் இல்லாவிட்டாலும் திறந்த வழியில் மலம் கழித்தாலும் அந்த மலம் குளிக்கும் குளத்திற்கு வராத அளவிற்கு எல்லாம் வெவ்வேறு இடங்களில் தனித்தனியாக இருந்தது. மக்கள் தொகை பெருக்கம் இல்லாமல் இருந்தது. சுகாதாரமாக இருந்தது அனைத்தும். மழைப்பொழிவுகள் இருந்து கொண்டே இருந்தது சீரா. மழைக்காலம்னா மழைக்காலம் வரும், கோடைன்னா கோடை இருக்கும், வெயில்னா வெயில் இருக்கும். அதுலேயும் வெப்பம் உயர்ந்திருந்தது. இது படிப்படியாக உயர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதை விட வெப்பம் அறுபதில் அறுபத்தஞ்சில் கூடியது, அறுபத்தஞ்சை விட எழுபத்தஞ்சில் கூடியது, எழுபத்தஞ்சை விட எண்பத்தஞ்சில் கூடியது, எண்பத்தைந்தை விட தொண்ணூத்தைந்து கூடியது, தொண்ணூத்தைந்து விட இப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சு கூடியது, ரெண்டாயிரத்தி அஞ்சு விட ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கூடியது, ரெண்டாயிரத்தி பதினஞ்சை விட ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கூடி இருக்கிறது. இப்படியே கூடிக்கொண்ட போனால் என்ன ஆகும்? என்ன ஆகும்? மீன்பிடி தடைக்காலம் ஒன்று உருவாக்குவார்கள் ஏப்ரல் மேயில். ஏன்? அப்போ தான் மீனுக்கு ஏற்ற கடல் வெப்பம் இருக்கும். அப்போ மீன்கள் குஞ்சு பொரிக்கும். அந்த டிகிரி வெப்பம் வந்து ஏப்ரல் மாதம் தான் கிடைக்கும், மே மாதம் தான் கிடைக்கும். அதனால் அப்போ தான் குஞ்சு பொரித்தலுக்கு ஏற்ற காலம். அதனால் குஞ்சு பொரிப்பதற்கு அதை விடுங்கள், கடலில் மீன் பிடிக்காதீங்கன்னு சொல்லி தடைக்காலம் கொண்டு வந்தாங்க. ஆனால் இன்றைக்கி ஆண்டு முழுவதும் அதே வெப்பம், ஆண்டு முழுவதும் மீன்கள் குஞ்சு பொரிக்கின்றன, ஆண்டு முழுவதுமே இனப்பெருக்கம் செய்கிறது, ஆண்டு முழுவதும் மீனை வெட்டினா வயிற்றுல முட்டை இருக்குது. மத்தி என்கின்ற மீன் கூட்டம் கூட்டமாக ஆண்டு முழுவதும் குஞ்சு பொரிக்கிறது, பயணிக்கிறது. ஆக இதிலிருந்து என்ன தெரிகிறது? கண்டிப்பாக பூமி வெப்பம் அடைஞ்சிட்டு இப்படி போனால் என்ன ஆகும்? மீன்கள் குஞ்சு பொரிப்பதற்கு ஏற்ற வெப்பம் இப்போ, அப்புறம் குஞ்சு பொரிக்க ஏற்ற வெப்பம் கிடைக்காது. குஞ்சு பொரிக்க முடியாத அளவிற்கு வெப்பம், மீன்கள் இனப்பெருக்கம் செய்ய முடியாத அளவிற்கு வெப்பம், மீன்கள் தோளில வெந்து போகும் அளவிற்கு வெப்பம் உண்டாகும். என்னோட நண்பர் ஒருவருடைய மகன் அரபிக்கடலில் ஒரு தீவுக்கு பயணம் செய்து கொண்டிருந்தார். அந்த தீவிலே தீவிலிருந்து காலை வைத்த பொழுது, தீவின் கடலிலே காலை வைத்த போது கடல் வெந்நீர் போல் கொதித்தது என்று தகவல் சொன்னார். இப்பொழுது இரண்டு மூன்று நாள் ஒரு வாரத்திற்கு முன்பு நடைபெற்ற செயல் இது, நிகழ்வு இது, சம்பவம். அப்போது கடல் வெப்பம் உயர்ந்திருக்கிறது, கடல் நீரோட்டம் உயர்ந்திருக்கிறது. எப்படி உயர்ந்திருக்கிறது, எங்கெல்லாம் எப்படி உயர்வை கொடுத்து கொண்டிருக்கிறது, இவையெல்லாம் நாம் எப்பொழுது விழித்து கொள்வது, எப்படி மாற்றங்களை நாம் ஏற்படுத்த வேண்டும். உடனே திருந்தாவிட்டால் இன்னும் இன்றைக்கு எடுக்கும் முயற்சி தான் ஒரு பத்து வருடங்களிலேயாவது அது நடைமுறைக்கு வரும். பத்து வருடம் கழித்து நடைமுறைக்கு வந்தால்தான் அது இன்னொரு இருபத்தைந்து முப்பது வருடம் கழித்து கொஞ்சமாவது மாற்றங்கள் கிடைக்கும். இன்னொரு முப்பது வருடம் கழித்து மாற்றங்கள் கிடைத்தால்தான் அடுத்து ஒரு ஐம்பது வருடம் கழித்து அந்த சமுதாயம் வாழும். ஆகவே இந்த மாற்றத்திற்கு இன்றே வித்திடாவிட்டால் வித்திடாவிட்டால் வித்தும் இருக்காது, வித்திடாவிட்டால் வித்தும் இருக்காது. புரிந்து கொள்ள வேண்டும் மக்களே. இது எபிசோட் ஒன்று, அத்தியாயம் ஒன்று. இன்னும் இருக்கும் தினசரி அறிக்கையாக தொடர்ந்து இணைந்தே இருங்கள். நாளை அறிக்கையில் மேலும் தகவல்களுடன் என்ன மாற்றம் வேண்டும் எல்லாவற்றையும் படிப்போம், அறிந்து கொள்வோம், இணைந்தே இருப்போம். நன்றி.